மத்திய மோடி அரசு முடிந்தால் இந்திய ரிசர்வ் வங்கியின் ரூபாய் நோட்டில் உள்ள காந்தி படத்தை நீக்க முடியுமா என தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஷ்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு மாற்றாக புதிய ஊரக வேலை உறுதி திட்ட மசோதாவை மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் மக்களவையில் அண்மையில் தாக்கல் செய்தார். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளிக்கு மத்தியில் மக்களவையில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இந்த புதிய மசோதாவிற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி நடைக்காவு பகுதியில் இளைஞர் காங்கிரசால் தீப்பந்தம் ஏந்தி நடைப்பயணமாக சென்று தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதில் கலந்து கொண்ட தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஷ்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கோட்சே பக்கம் நிற்கும் மத்திய அரசுக்கும் நிச்சயம் மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று தெரிவித்தார்.
நரேந்திர மோடி அவர்கள் தேசப்பிதா மகாத்மா காந்தி அவருடைய பெயரில் இருக்கின்ற அந்த திட்டத்தை இன்றைக்கு விபிஜி ராம்ஜி என்கின்ற வாயிலே நுழையாத ஒரு பெயரை இன்றைக்கு புகுத்தி இருக்கின்றார்கள். இதன் மூலம் என்ன தெரிகிறது என்று சொன்னால் வன்ம வன்மம் தெரிகிறது. ஏனென்றால் மோடி அவர்கள் ஏற்கனவே மக்களை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் இறங்கக்கூடியவர்கள். இன்றைக்கு நூறு நாள் வேலை வேலையை நூற்றி இருபத்தைந்து நாட்கள் என்று உயர்த்தி கொடுத்தது உயர்த்தி கொடுத்தேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மத்திய அரசாங்கம் அறுபது விழுக்காடும் மாநில அரசாங்கம் நாற்பது விழுக்காடும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதன் மூலம் திரும்பவும் நிதி சுமையை மாநிலத்தின் மீது வைத்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு மகாத்மா காந்தியினுடைய பெயரை நீக்கியதற்கு கண்டனத்தை தெரிவிக்கின்றதில் கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பில் நடைக்காவு பகுதியில் இருந்து தீப்பந்த ஊர்வலத்தை ஏந்தி நித்திரவிளை ஜங்ஷனில் மத்தியில் இருக்கின்ற மோடி அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற போராட்டத்தை நாங்கள் நடத்த உள்ளோம். மோடி அரசிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, உங்களுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் இருக்கிறது, முடிந்தால் இந்தியாவினுடைய ரிசர்வ் வங்கியினுடைய ரூபாய் நோட்டில் இருக்கின்ற காந்தி படத்தை உங்களால் நீக்க முடியுமா? ஆனால் இன்றைக்கு நீங்கள் காந்தியினுடைய பெயரை, ஏனென்றால் காந்தியை சுட்டுக் கொண்ட கோட்சேயை கோட்சேயினுடைய பக்கத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் இப்படிப்பட்ட வேலையை தொடர்ந்து செய்வீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். நிச்சயமாக மக்கள் இதற்கான தக்க பதிலடியை கொடுப்பார்கள்.